இந்தியாவில் நடந்து முடிஞ்சிருக்கிற இந்தியா vs Bangladesh test தொடரில் முதல் போட்டி பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றுச்சு. இதில் இந்தியா வந்து முதல் வெற்றியை பதிவு செஞ்சுச்சு. ரெண்டாவது testcricket பார்த்தீங்கன்னா கான்பூரில் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் இந்தியா டாஸ் வின் பண்ணி பவுலிங்கை சூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ணுறாங்க. வெறும் 35 ஓவர் மட்டும் தான் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிருந்தது. அப்போது பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா 107 ரன்னுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து ஆடிட்டு இருக்க சமயத்தில் தான் மழையால் அந்த நாள் டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்டுச்சு. அதன் பிறகு ரெண்டாவது நாளும் மூன்றாவது நாளும் மழை காரணமாகவே அப்புறம் அவுட்ஃபீல்டு ஃபுல்லாக ஈரமாக இருந்தனாலையும் 2 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து நடக்கலை. ஸோ நேற்று நாலாவது நாள் மேட்ச்சில் நல்ல வெயிலோடு ஆரம்பிச்சுது. இந்த நாலாவது நாள் மேட்ச்சில் ஆரம்பமே பங்களாதேஷிற்கு தொடர்ச்சியான விக்கெட்டுகள் விழ ஒரு பக்கம் அந்த அணியை ஒரு ஆறுதலான ஸ்கோருக்கு கொண்டு போனார் மாமினுல் ஹாக். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மாமினுல் ஹாக் வந்து தன்னுடைய சதத்தையும் பதிவு செஞ்சிருக்காரு. கடைசியாக அந்த அணி 233 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நம்முடைய இந்தியா முதல் இன்னிங்ஸை தொடங்குறாங்க. இந்த மேட்ச் ட்ரா ஆகிடும் அப்படி தான் எல்லாருமே நினச்சாங்க. ஏன்னா 3 நாள் மழையிலேயே மேட்ச் போயிடுச்சு. இதுக்கப்புறம் மேட்ச்சில் ரிசல்ட் இருக்காது, ட்ராவை நோக்கி தான் ஆட்டோமேட்டிக்காக போகும் அப்படின்றது தான் எல்லோருடைய கணிப்பாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருந்துச்சு. இந்தியா பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறதுக்கு இந்த மேட்சோட வெற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப அவசியமாக தேவைப்பட்டுச்சு. இந்த மேட்ச்சில் வின் பண்ணியே ஆகணும். இது ட்ரா ஆச்சுன்னா அடுத்து வர இந்தியா vs New Zealand, அப்புறம் ஆஸ்திரேலியா vs India, இதோட ரிசல்ட்டெல்லாம் வச்சு தான் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு வாய்ப்பு இருக்க போகுது. ஸோ இந்த ஹோம் சீரியஸில் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றா இப்போ இருக்கிற பட்சத்தில் இந்தியா எப்படி இதை அணுக போகுது அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருந்துச்சு. அப்போ தான் இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை ஆரம்பிக்கிறாங்க. ரோஹித்தும் ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் இறங்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஓவரே ஹசன் முகமது போடுறாரு. ஃபர்ஸ்ட் 2 பால் பார்த்தீங்கன்னா dot ball. Okay, test match தானே, என்ன 55 ஓவருக்கு மேலே இருக்குது, பொறுமையாக ஆடுவாங்க அப்படி தான் நினச்சோம். பட்டு இங்கே கதையே வேற. இந்தியா ஒரு முடிவோட தான் களமிறங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 12 ரன் விளாசிருக்காரு ஜெய்ஸ்வால். அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹித் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா 102 மீட்டருக்கு 6. அந்த 6லேயே தெரிஞ்சிருச்சு இந்தியா இன்னைக்கு வந்து ஒரு சம்பவம் பண்ண போறாங்கன்னு. ஸோ அதுக்கப்புறம் அதிரடியாக விளையாடின இந்திய அணி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச் ஹிஸ்ட்ரிலேயே அதிவேக 50, 100, 150, 200, 250 ரன்களை கடந்த அணியாக இருக்காங்க. நாலாவது நாள் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 285 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகளை இழந்து டிக்ளேர் செஞ்சிருந்தாங்க. அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா இந்த இன்னிங்ஸில் 72 ரன்களும் கேஎல் ராகுல் 68 ரன்களும் குவிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் ஆடிய பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா 26 ரன்களுக்கு 2 விக்கெட்களை இழந்து நேற்றைய நாளை முடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் இந்திய அணி பக்கம் வந்து மேட்ச் திரும்புது. இன்னைக்கு நடந்த ஐந்தாவது நாள் மேட்ச்ல தொடக்கத்திலிருந்தே விக்கெட்டுகளை இழந்து 146 ரன்களுக்கு பார்த்தீங்கன்னா சுருண்டு போயிடுச்சு பங்களாதேஷ் அணி. இதுல பார்த்தீங்கன்னா அதிகபட்சமா ஷத்மான் இஸ்லாம் பார்த்தீங்கன்னா அரை சதம் அடிச்சிருக்காரு. அஸ்வின், ஜடேஜா, பும்ரா இவங்க 3 பேருமே தலா 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாங்க. இந்தியா வெற்றி பெற அதுக்கப்புறம் 95 ரன்கள் பார்த்தீங்கன்னா இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுச்சு. 95 ரன்களை இலக்காக கொண்டு களமிறங்கிய இந்திய அணி பார்த்தீங்கன்னா வழக்கம் போல தனது அதிரடியான ஆட்டத்தை தொடங்கியிருந்தாங்க. அதிகபட்சமாக ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா 51 ரன்களை குவித்திருந்தார். இதன் மூலம் இந்திய அணி 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அசத்தி இருக்கு. இதுக்கப்புறம் இந்திய அணி 2-0 கணக்கில் சீரீஸை கைப்பற்றி இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போடைய டேபிள்ல வந்து தொடர்ந்து முதலிடத்திற்கு நம்மளுடைய இந்திய அணி. இந்த சீரிஸ் மூலம் கில், பண்ட், ஜெய்ஸ்வால், ராகுல், அஸ்வின், ஜடேஜா, பும்ரா எல்லாருமே ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்கிறதுனால அடுத்த வர நியூசிலாந்து சீரீஸை முக்கியமாக ஒன்றா பார்க்கப்படுது. இந்த டெஸ்ட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா மேன் ஆஃப் the சீரீஸை வந்து அஸ்வின் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இது 11வது மேன் ஆஃப் the series. அவருக்கு இதன் மூலம் உலக அளவில் அதிக மேன் ஆஃப் the series பெற்ற வீரரான முத்தையா முரளிதரன் அவர் சாதனையை பார்த்தீங்கன்னா இவர் இதன் மூலம் சமன் செஞ்சிருக்காரு. இதோ போன்ற அடுத்த நிகழ்வுகளை சந்திப்போம். நன்றி.